இல்ல, இதுக்கு முன்னாடி இருந்த அந்த சமூக வலைத்தளங்கள் என்ன ஏதாவது தவறா பயன்படுத்தினாங்க?
இல்லை, ஆக்சுவலி என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இல்லை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏகப்பட்ட ஃபாலோவர்ஸாக அந்த கணக்கில் இருந்தது.
லட்சக்கணக்கான பேர் இருந்தாங்க.
அந்த ஃபாலோவர்ஸில் போயிட்டு ஐயாவுடைய செய்திகளும் அறிக்கைகளும் அந்த பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் தலைவராக இவர் பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு என்னவெல்லாம் அறிக்கைகள் விட்டிருக்கின்றார், என்னவெல்லாம் கட்சிக்காகவும் தமிழக மக்களுக்காகவும் எத்தகைய அறிக்கைகளை எத்தகைய செய்திகளை ஐயா அனுப்புகிறார்ன்றது தெரியக்கூடாதுங்கிறதுக்காக அந்த கணக்குகளை அவர்கள் முடக்கி இருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 40-50 லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, 350K இருக்காங்க.
350K.
இதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருக்கு.
அது முடக்குனது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை ஏற்கனவே பழைய பதிவு போட்டிருப்பாங்க இல்லையா? இது வந்து நம்ம முடக்கிட்டாங்கன்னு மட்டும்தான் நம்ம நம்புகிறோம். ஐயா தரப்புல இருந்து இந்த பக்கம் இருக்கவங்க எல்லாம் அப்படி தான் நம்புகிறோம். அவங்க என்ன பண்ணுறாங்க, அது எங்களை நினைவூட்டுற மாதிரி நாங்கள் தான் முடக்கி வச்சுருக்கோங்கிறத காட்டுறதுக்காக பழைய பதிவு ஒன்று எடுத்து போட்டு அதை மறுபடியும் எங்களுக்கு சர்க்குலேட் பண்ணுறாங்க. அப்போது அந்த அக்கௌண்ட் ஆக்டிவாக தான் இருக்குது, அவங்க வச்சுருக்காங்க. அதை நாங்கள் முடக்கி வச்சிருக்கோங்கிறத எங்களுக்கு அடிக்கடி எடுத்து எடுத்து சொல்கிறாங்க. இது வந்து
என்ன பதிவு பண்றாங்க?
இல்லை, ஐயா நிறைய அறிக்கைகள் விட்டுருப்பாங்கல்ல, கட்சியை பற்றி அறிக்கைகள் விட்டுருப்பாங்க, பொதுவான விடயங்களை பற்றி நிறைய அறிக்கைகள் விட்டுருப்பாங்க.
பழைய பதிவுகளை போட்டு
அந்த அந்த அறிக்கைகளை வந்து திருப்பி எடுத்து ரொட்டேட் பண்ணிவிட்டு ஒரு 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 சர்க்குலேஷன் பண்ணிவிட்டு அந்த ஐடியா கேட்டு தான் இருக்குது, எல்லாமே நாங்கள் தான் நிர்வகிக்கணுன்ற மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மனநிலையில் அவங்க இருக்காங்க.
சார், அந்த
சார், இப்போ கட்சியை பிடுங்கிறதுக்கு முயற்சி பண்ணுற மாதிரி இப்போ இணையதளத்தை ஐயாவுடைய இணையதள முகவரியெல்லாம் பிடுங்கி வச்சுருக்காங்க.
சோஷியல் மீடியாவில் இருக்கிற அந்த 3 இதுக்கு உங்ககிட்ட ஐடி பாஸ்வேர்டு இருக்கா இல்லையா?
இல்லை, எங்ககிட்ட இல்லை,
உங்ககிட்ட
எங்கிட்ட இல்லைன்னா நம்பி எங்கள் அட்மின்ட்ட கொடுத்தோம்.
எங்ககிட்ட இல்லை. ஒரு நிமிஷம். என்ன ஏற்கனவே பாஸ்வேர்டு ஐடி இருந்துச்சுக்கோ, மெயில் ஐடியும் பாஸ்வேர்டு இருந்துச்சோ, அத்துணையும் மாற்றப்பட்டுள்ளது.
மற்ற எங்கிட்ட இருந்தது
யார் அட்மினாக இருந்தாங்களோ அவர்கள் அதை மாற்றி வைத்துள்ளார்கள்.
அவங்ககிட்டயும் இருக்குது,
இல்லை, அது கொடுத்துருக்கோம்.
கொடுத்துருக்கோம்.
அதுக்கு 4-7 கொடுத்துட்டோம்.
4-7 கொடுத்துருக்கு. ஆனால் இது வரைக்கும் அந்த கணக்குகளை முடக்கலை.
முடக்கு.
இன்னமும் ஐயா பேரில் தான் அதை பயன்படுத்திட்டு வராங்க.
சார், இப்போ ஐடி பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணணும்னு சொன்னால்
ஆ,
ஃபோனில் ஓடிபி கேட்கும் இல்லையா? வேறு ஆல்டர்னேட்டிவ் வந்து கேட்குறேன்.
அது எல்லாமே அவங்க வச்சுருக்காங்க சார்,
ஆல்டர்னேட்டிவ்ல ஏதாவது ரிசீவ் பண்ணுறது கேட்கும் இல்லையா?
எங்களுடைய காவல்துறைக்கு கம்ப்ளைண்ட் காப்பி
எல்லாம் அவங்க வச்சுருக்காங்க.
ஐடி பாஸ்வேர்டு அவங்ககிட்ட தான் இருக்குது, ஆல்டர்னேட்டிவ் இதுவும் அவங்ககிட்ட தான்.
முயற்சி செஞ்சு பார்த்துட்டாங்க.
அவங்ககிட்ட தான் இருக்கு.
இல்லை சார், ஐடி பாஸ்வேர்டு எங்கிட்ட இருந்தது.
அவங்களுடைய ஃபோன் நம்பர்
அதை வந்து அவங்க அதை வந்து அட்மினாக இருந்தாங்க, இப்போ அதை மாற்றிட்டாங்க.
மாற்றிட்டாங்க.
இல்லை.
இல்லை கிரியேட்.